படிக்காத மேதை காமராஜர் காலம் முதல் புரட்சித் தலைவி ஜெயலலிதா காலம் வரை தமிழ்நாட்டு அரசியல்.
அந்த கால அரசியலும் அரசியல்வாதிகளும் நாட்டு நலனில் அக்கறை கொண்டவர்கள் மட்டுமே. அந்த கால அரசியல்வாதிகள் அறிவார்ந்தவர்களும் தன்னலம் துறந்தவர்களும் தேச நலனில் நாட்டமுள்ளவர்களும் தொண்டு மனம் கொண்டவர்களும் மட்டுமே. ஒரு காலகட்டத்தில் அரசியல் உலகில் ஆர்வத்துடன் அடியெடுத்து வைத்தனர். தியாகம், தன்னல மறுப்பு, சேவை மனப்பான்மை, எளிமை, அடக்கம் ஆகியவை காந்திய யுகத்தில் பொது வாழ்வின் அடிப்படை பண்புகளாக போற்றப்பட்டன. தம்மிடம் இருப்பதை இழப்பதற்காகவே அன்று அரசியல் உலகில் ஒவ்வொருவரும் அடியெடுத்து வைத்தனர். இன்று சகல தளங்களிலும் சமூகத்தை சுரண்டி கொழுப்பதற்காகவே பல பேர் அரசியல் வேடம் புனைந்து பொய் முகத்துடன் போலி தலைவர்களாக வலம் வருகின்றனர். கடந்த காலத்தில் அமெரிக்காவில் இருந்து வெளிவரும் புகழ்பெற்ற பத்திரிகையான டைம் உலக அளவில் சிறந்த இருபத்தைந்து அரசியல் தலைவர்களின் பெயர்களை பட்டியலிட்டது. அதில் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி, பதினோராம் நூற்றாண்டில் மிக சிறந்த முகலாய மன்னர் ஜலாலுதீன் முகமது அக்பர் ஆகிய இருவரும் அந்த பத்திரிகையால் பாராட்டப்பட்டுள்ளனர். நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும், நிலை உணர்ந்து கருணை காட்டியும், நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்களை பேணி காப்பதே ஒரு அரசுக்கு புகழொளி சேர்ப்பதாகும். தமிழ்நாட்டு அரசியலில் முத்திரை பதித்தவர்கள் என்றால் நினைவுக்கு வருவது காமராஜர், அண்ணா, கருணாநிதி, எம் ஜி ஆர், ஜெயலலிதா என்பவர்கள்தான். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழக அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய தலைவர்கள், தற்போது களத்தில் உள்ள தலைவர்களின் வாழ்க்கை போக்கை சற்று பார்க்கலாமா? காமராஜர் மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து மாநிலத்தின் முதல்வராகி பிறகு பதவியை துறந்து பல அதிகார பதவிகள் தேடி வந்த போதும் அந்த அரியணைகளை ஏற்காமல் பிறரை அவற்றில் அமர வைக்கும் அதிகாரமிக்கவராக அந்த காலத்தில் பலம் வாய்ந்தவர் ஒருவர் வாழ்ந்தார் என்றால் அதற்கு முதல் உதாரணமாக தமிழ்நாட்டை சேர்ந்த காமராஜரை குறிப்பிடலாம்.
படிக்காத மேதை என்று புகழப்படும் காமராஜரின் படிப்பு ஆறாம் வகுப்பு மட்டுமே.
தனது பதினாறாம் வயதில் காங்கிரஸ் கட்சியின் கடைக்கோடி தொண்டனாக அரசியல் பாதையை தேர்வு செய்த காமராஜர் தனது முப்பத்தி ஆறு வயதை நிறைவு செய்யும் முன்பே காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவரானார். ஒன்பது வருட சிறை வாழ்க்கை, ஒன்பது வருடம் முதல்வர் என மாறுபட்ட அரசியல் அனுபவங்களை வாழ்வில் கண்டவர் அவர். தனது வாழ்வு காலத்திலேயே காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் அணி, ராஜாஜி அணி இரு அணிகள் இயங்கும் அளவுக்கு தனக்கென தீவிர ஆதரவாளர்களை கொண்ட தலைவராக விளங்கினார். மெட்ராஸ் மாகாணத்தின் மூன்றாவது முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை என ஒன்பது ஆண்டுகளுக்கு பதவி வகித்த காமராஜர் அரசியலை விட்டு சென்ற நினைவுகள் இன்றைய அரசியல் உலகில் பல தலைவர்களுக்கு படிப்பினையாக கருதப்படுகிறது.
தமிழ்நாட்டின் இன்றைய வளர்ச்சிக்கும் தனித்தன்மைக்குமான அடித்தளம் இடப்பட்டது.
கல்வி, தொழில், உள்கட்டமைப்பு என தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தின் மிக முக்கியமான மாநிலமாக உருமாறியதும் அவரது ஆட்சி காலத்தில்தான்.
படிக்காத மேதை கல்விப் பணிக்கு ஆற்றிய சாதனைகள் பற்றி பார்க்கலாமா? மதிய உணவு திட்டம், கிராமத்துக்கு ஒரு ஆரம்ப பள்ளி திட்டம், ஓராசிரியர் பள்ளிகள் தொடக்கம், ஒன்பது ஆண்டுகளில் பதினெட்டாயிரம் பள்ளிகள் தொடக்கம், பதினொன்றாம் வகுப்பு வரை இலவச கட்டாய கல்வி, ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை, பள்ளி வேலை நாட்கள் நூற்றி எண்பதில் இருந்து இருநூறாக உயர்வு, தொடக்கப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம், அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியம்.
சென்னையில் ஐ ஐ டி மெட்ராஸ் நிறுவ உறுதுணை.
மதுரையில் மருத்துவக் கல்லூரி தொடக்கம். சென்னை, மதுரையில் பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரிகள் தொடக்கம். குலக்கல்வி திட்டம் ரத்து. தான் படிக்காவிட்டாலும் நாட்டு மக்களுக்காக இவ்வளவு கல்வி திட்டங்களை கொடுத்த ஒரே முதல்வர் அவரே. தமிழகத்தின் கருப்பு காந்தி ஏற்படுத்திய தொழில் வளர்ச்சி சாதனைகள் பற்றி பார்க்கலாமா? சென்னையில் ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை தொடக்கம். ஐ சி எப். நெய்வேலியில் என் எல் சி தொடக்கம். சென்னையில் அசோக் லைலாண்ட் தொழிற்சாலை தொடக்கம். சென்னையில் டிவிஎஸ் லூகாஸ் தொழிற்சாலை தொடக்கம்.
சென்னையில் டிவிஎஸ் சுந்தரம் தொழிற்சாலை தொடக்கம். தேனியில் பெரியாறு மின் உற்பத்தி நிலையம் தொடக்கம். நீலகிரியில் குந்தா நீர் மின் நிலையம் தொடக்கம். நீலகிரியில் அவலாஞ்சி அணை மற்றும் மின் உற்பத்தி நிலையம் தொடக்கம். சென்னை, விருதுநகரில் மிகப்பெரிய தொழிற்பேட்டைகள் உருவாக்கம். மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, கன்னியாகுமரியில் சிறிய அளவில் தொழிற்பேட்டைகள் தொடக்கம். சிம்சன் டீசல் என்ஜின்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். இந்தியா பிஸ்டோன்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். நெசவாலைகளின் எண்ணிக்கை இரட்டிப்பு. சென்னை மணலியில் சென்னை எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை தொடக்கம். உதகமண்டலத்தில் ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். கூட்டுறவுத்துறை மூலம் நூற்பு ஆலைகள் தொடக்கம். சென்னை நந்தம்பாக்கத்தில் அறுவை சிகிச்சை கருவிகள் தொழிற்சாலை தொடக்கம். ஈரோட்டில் சேசாயி காகித ஆலை தொடக்கம். கோவை, திருச்சி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், சேலத்தில் சிமெண்ட் தயாரிப்பு ஆலைகள் தொடக்கம். சென்னை கிண்டியில் ஹிந்துஸ்தான் டெலி பிரிண்டர்ஸ் லிமிடெட் தொழிற்சாலை தொடக்கம். சென்னை ஆவடியில் மெட்ராஸ் கனரக வாகன தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை. சமயநல்லூர் அனல் மின் நிலையம் அமைய உறுதுணை. கடலூர் நெல்லிக்குப்பத்தில் சர்க்கரை ஆலை தொடக்கம்.
கோயமுத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டராக வளர்த்தெடுப்பு. மெட்ராஸ் இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் தொடக்கம். சென்னை அம்பத்தூரில் டி. எல். சைக்கிள்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். சென்னையில் மெட்ராஸ் அலுமினியம் லிமிடெட் தொழிற்சாலை தொடக்கம். சென்னையில் இரும்பு தொழிற்சாலை தொடக்கம். தூத்துக்குடி தரங்கதாராவில் தொழிற்சாலை தொடக்கம். சென்னையில் ரேடியோ எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் தொழிற்சாலை தொடக்கம். சென்னை வண்டலூரில் ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். சமூக நலம் ஆதரவற்ற முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம் அறிமுகம். நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்து முப்பது ஏக்கருக்கு மேல் நிலம் இருந்தால் அரசுடைமை. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைப்பு. தேவானை, அகஸ்தீஸ்வரம், கல்குளம், விளாங்கோடு தாலுகாக்கள் கன்னியாகுமரி என்ற பெயரில் தமிழ்நாட்டுடன் இணைப்பு. செங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டத்துடன் இணைப்பு. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் அமுல். விவசாயிகளுக்கு தவணை முறையில் மின் மோட்டார் அளிப்பு. நீர் மேலாண்மை. வைகை அணை, சாத்தூர் அணை, அமராவதி அணை, வீடூர் அணை.
புள்ளம்பாடி பாசன கால்வாய், பரம்பிக்குளம் பாசன கால்வாய், காவிரி கழிமுக வடிகால் திட்டம் தொடக்கம். கீழ்பவானி அணை, மணிமுத்தாறு அணை, ஆரணி அணை போன்றவற்றையும் உள்கட்டமைப்பு பணியாக ஒன்பது ஆண்டுகளில் நானூற்றி ஐம்பது கிளை நூலகங்கள் திறப்பு. அது மட்டுமல்லாமல் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் எப்படி பாடுபட்டார் என்பதை தெரிந்து கொள்வோமா? தமிழை ஆட்சி மொழியாக்கி சட்டம் கொண்டு வந்தார். முதன் முதலாக தமிழில் நிதிநிலை அறிக்கை வாசிக்க உத்தரவு. தொழில்நுட்ப சொற்களை தமிழாக்கம் செய்து கலைச்சொற்கள் அகராதி வெளியீடு. தமிழ்நூல் வெளியீட்டுக் கழகம் தொடக்கம். தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றம். இத்தனை வளர்ச்சிகளை கொண்டு வந்த படிக்காத மேதைக்கு கிங் மேக்கர் என்று பெயர் வர காரணம் உங்களுக்கு தெரியுமா? ஜவஹர்லால் நேருக்கு பிறகு தனக்கு பிரதமராக கிடைத்த வாய்ப்பையும் கூட ஏற்க மறுத்து லால் பகதூர் சாஸ்திரியையும் அவருக்கு பின் இந்திரா காந்தியையும் இந்திய பிரதமர் பதவிக்கு உயர்த்தப்படுவதற்கு காரணமாக இருந்தார். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய அரசியலில் காமராஜர் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். கிங் மேக்கர் என்றால் அரசுகளை உருவாக்குபவர் என்று பரவலாக ஒப்புக்கொள்ளப்பட்டார். பணம், பதவி அனைத்தையும் துறந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்த இப்படியொரு முதல்வரை நீங்கள் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? காமராஜர் பதவியாசை இல்லாதவர், எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். இவர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர் என்று புகழப்படுகிறார். காமராஜரின் மறைவுக்கு பின்னும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசு அவருக்கு மிக உயரிய விருதான பாரத ரத்னாவை வழங்கி கௌரவப்படுத்தியது. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நீங்கள் பூத கண்ணாடி கொண்டு தேடினாலும் கிடைக்க மாட்டார் இந்த நாட்டில்.
அடுத்து அறிஞர் அண்ணா ஆற்றிய பணிகள் பற்றி பார்க்கலாமா?